நாம் கண்ட வெற்றியவே திரும்ப நாம் வெல்லணும் அதை ஜெயிக்கணும் இதை ஜெயிக்கணும்னு இல்லாமல் நம்ம வெற்றியவே நம்ம வெல்லணும் அப்படின்ற ஒரு போராட்டம் தான் அப்பாவில் சந்தித்தது அதற்கு பிறகு தனியாக நின்று ஒரு படைப்பு கிடைக்கிறதுக்கு ஏழு வருஷம் ஆகிருக்கு ரொம்ப உண்மையாக உழைச்சிருக்கோம் ஏன்னா இதில் சேர்ந்தது எல்லாமே நல்ல மனசு இருக்கிறவங்க ஒன்றா சேர்ந்தாங்க ஏன்னா அது அமையாது ஒரு சில படைப்புகளுக்கு தான் அதுவே அமைச்சுக்கும் கதையை இயக்குனர் இயக்குவார் நல்ல கதை இயக்குநரை இயக்கும்னு சொல்லுவார் பாலுமஹேந்திரா சார் அந்த மாதிரி தான் இந்த கதை தனக்கு தேவையான ஆட்களை அதுவே சேர்த்துக்கிச்சு நந்தா வந்து கதையை சொன்னோடனே நான் சொன்ன முதல்ல நீங்கள் போய் பாரதிராஜ அப்பா பாருங்க அப்பா கதை கேட்டு ஓகேனாருன்னா நம்ம உடனே போகலாம் இல்லை உங்கள் தேதி நீங்கள் போய் பேசிட்டு வாங்க அப்படின்னா உடனடியாக பேசணும் போய் கதை சொன்னாரு எனக்கு ஈவினிங் கூப்பிட்டாரு நடிக்கிறேன்னு சொல்லிட்டாரு அப்புறம் என்ன படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்புறம் அம்மா வந்தாங்க அதுக்கப்புறம் அனன்யா வந்தாங்க இப்படி ஒவ்வொருத்தராக இதுக்குள்ள சேர்ந்தாங்க நல்ல தயாரிப்பாளர் எப்போவுமே சிரிச்ச முகமாகவே இருப்பார் ரவி சார் எனக்கு ரொம்ப நாளாக தெரியாது அவர் நிற்பார் சிரிப்பாரு நானும் சிரிச்சுட்டு போயிடுறேன் அப்புறமா தான் யார் அவருத்தர் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னா அவர்தான் தயாரிப்பாளர் இருக்கும் நான் செந்தில் அப்படி ஒரு அற்புதமான மனிதர் எங்கேயுமே தன்னை முன்னிறுத்திக்க மாட்டாரு அவருக்கு அந்த கதை பிடிச்சிருக்கு கதை அப்படியே படமாகணும் இதுக்கு என்ன அப்படின்றது தான் அவர் மனசில் இருக்கும் நேர்மையும் உண்மையும் எப்பவுமே வெல்லும் அப்படின்லாம் பேசிட்டு இருக்கும் நேர்மை பத்தி நிறைய பேசிட்டு இருக்கும் அதாவது இயல்பா இருக்கிறது தான் நேர்மை என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய காலங்களில் அப்படி தான் கடந்து வந்திருக்கேன் ரொம்ப இயல்பாக தான் இருப்போம் எனக்கும் அமீரண்ணனுக்குமான உறவு அப்படி தான் ஆரம்பிச்சது எனக்கு அமீரண்ணன் தெரியும் தூரமாக இருந்து நம்ம சேரண்ணன் ஆஃபீஸுக்கு வெளியில் ஒரு டீ கடையில் நின்றுட்டுருக்கேன் அப்போ உன்னை சேரண் அந்த ரிலீஸ் ஆயிடுச்சு அண்ணன் வந்து சேரண்ணை பார்த்துட்டு அவருடைய ராம் படத்துக்கு ஒரு பூஜை இருக்குது அதுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வெளியில் வந்திருக்காரு எனக்கு தெரியாது நான் டீ கடையில் ரோட்டில் நின்றுருக்கேன் போன கார் நிறுத்தி இறங்கி வந்தார் அந்த டீக்கடை கூட டீக்கடை கிடையாது தள்ளுவண்டியில் கடை வச்சுருப்பாங்க நேராக இறங்கி வந்தார் உன் படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது தம்பி உன்னை சாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நான் சொந்தமாக ஒரு படம் எடுக்கிறேன் ராமன் ஒரு படம் அதுக்கு இன்னும் ரெண்டு நாளில் பூஜை இருக்குது நீங்கள் வரணும் அப்படின்னா அப்படி தான் ஆரம்பித்தது அதற்கு பிறகு திடீர்னு ஒரு நாள் நான் வந்து உதயம் தேட்டருக்கு வெளியில் ஆப்போசிட்டில் ஒரு ஒரு பஸ் ஸ்டாப்பில் நின்றுக்கிட்டு இருக்கேன் எங்கே இருக்க அப்படின்னு ஒரு ஃபோனு நான் அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்துட்டு அண்ணே உதயம் தேட்டருக்கு வெளியில ஒரு பஸ் ஸ்டாப் கிட்டே நின்றுருக்கேன் அப்படின்னே இப்போதான் உன்னை கடந்து போனேன் இந்த யூ டர்ன் அடிச்சு வரேன் ஏன் ரோட்டில் நின்றுருக்கா வா அப்படின்னு சொல்லி திருப்பி கூட்டிட்டு போனேன் இந்த உண்மை இருக்குல்ல இதுதான் நம்மளை இறுக்கி பிடிச்சிக்கும் சுப்பிரமணியபுரம் பண்ணும்போது அப்படிதான் எல்லாத்தையும் விட்டாச்சு மூணு மெகா மூணு மெகாவையும் கொடுத்தாச்சு இந்த சொசைட்டிக்கு எல்லாத்தையும் கொடுத்து நான் நிராயுத பணியாக போகிறேன் அங்கே என்ன பண்ணி வச்சிருந்துருக்கேன் ஒருவேளை வேளை இவர் சொல் பேச்சா கேட்காம ரெண்டு படம் டயரக்ட் பண்ணியிருக்காரு ரெண்டாயிரம் எபிசோடு எடுத்திருக்காரு வேற ஏதாவது பண்ணார் நம்ம சொல்கிறத கேட்கல அப்படின்னா நம்ம ஒரு சப்ஷூட் வச்சுக்கோன்னு சொல்லி சசி வச்சுருந்துருக்கேன் எனக்கு தெரியாது யாரும் பக்கத்து ரூம்லேயே இருந்திருக்காங்க அந்த சப்ஷூட் நான் போய் நான் பாட்டுக்கு எனக்கு நான் நான் பாட்டுக்கு போனேன் நான் பாட்டுக்கு நின்னேன் ஏன்னாப்பா நான் கூப்பிடவே மாட்டேறீங்க அப்படின்னு இல்லை இல்லை ஒரு ரெண்டு நாள் நீங்கள் சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்க அப்புறமா எடுப்போம் ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிருக்கு முகம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட்டு கொடுத்தாங்க மூணாவது நாள் போய் ஷூட் பண்ணுறோம் ஒரே ஒரு ஷாட் நடிச்சு நீங்கள் கிளம்புங்க அப்படின்னாங்க நான் போய் என்ன பண்ண போகிறேன் நீதான் எடுத்துகிட்டு இருக்கில்ல நான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி வேட்டியை அடிச்சு கட்டிட்டு க்ரௌடை கிளியர் பண்ணிக்கிட்டு இருந்தேன் க்ரௌடை கிளியர் பண்ணிட்டு இருக்கும்போது சசி கூப்பிட்டான் அண்ணே இங்கேவா அதை பார்க்கறதுக்குலாம் ஆள் இருக்கு நான் நடிக்கிறேன் நீ எடு அப்படின்னா அங்கே தான் ஆரம்பிச்சிது ஒரு உண்மையும் நேர்மையும் தான் நம்ம எடுத்துக்கிட்டே போகும் அது உடனே சசி சொன்னான் நீ சொல்லு நீ சொல்லு அவங்களா பேசியிருந்தான் என்னடா அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் வச்சுருந்தேன் பக்கத்தில் அது அவனுடைய நேர்மை வச்சுருந்தோம் உன் கையில நான் மைக்கை ராத்திரி ஒரு ராத்திரி அனுப்பிச்சுட்டேன் இருந்து அப்படின்னு சொன்னோம் முதல் முதலாக நடிக்க போகும்போது எங்க டைரக்டர் ஒரு சீரியல் ஷூட்டிங் உள்ளியா ஒருத்தன் நான் போய் நிக்கிறேன் என்னமோ தெரியல என்ன பிடிக்கல உங்களுக்கு அப்போ ஒரு காட்சி அப்ப கூட நடிக்கிற அந்த நடிகர் அவர் சொல்லிருக்காரு ஓங்கி ஒரு எத்து எடுத்துங்க நீங்கள் எத்துகிற இடத்துல அவன் போய் வெளியே விழணும் அவனுக்கு நடிக்கணுன்ற ஆசையே வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு இது எனக்கு தெரியாது நான் அந்த சீனில் போய் நிற்கிறேன் அதாவது கூட்டத்தில் இருப்பாங்க அதிலிருந்து ஒரு சின்ன ஒரு காட்சி போய் நிற்கிறேன் என்ன அந்த நடிகர் ஊங்கி எத்தினார் நான் அவன் எத்தனை தாண்டி என்கிட்ட போய் விழுந்துட்டேன் அவங்களா சிரிச்சாங்க எனக்கு நம்பிக்கை மட்டும்தான் இருந்தது போடுறாங்க திரும்ப போய் நின்னேன் திரும்ப தூக்கி எறியப்பட்டேன் திரும்ப தூக்கி எறியப்பட்டேன் ஆனால் நான் நடிகன் ஆயிடுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் நேர்மையும் மட்டும்தான் இருந்தது அதே இயக்குனர் அவர்கிட்ட வேலைக்கு சேர்ந்தேன் நான் இல்லாமல் அவரால் இருக்கவே முடியாது அப்படின்ற ஒரு நிலை நான் அவரை விட்டு வெளியே போறேன்றப்ப கண்ணீர் விட்டு நிலை எல்லாமே பார்த்தேன் அந்த நடிகருப்பும் இருக்காரு என்னுடைய நண்பர் தான் அவரும் அவர் எப்போ பார்த்தாலும் ஏ சாரிடா அன்னைக்கு கூட மிதிச்சதுக்கு எப்போ முப்பது வருஷம் முன்னாடி மிதிச்சேன் நீ மிதித்த தான் நான் வந்து இந்த இடத்துல விழுந்திருக்கேன்னு நினைக்கிறேன் இப்படி கடந்து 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 தான் ஒரு இடத்த வந்து நின்றுருக்கும் இது நேர்மைங்கிறது தனி வார்த்தையெல்லாம் கிடையாது நம்மளுடைய இயல்பு நம்மளுடைய உண்மைத்தன்மை முன்னெல்லாம் கெட்டவனை பார்த்தா அவங்க கூட சேராத இதெல்லாம் இப்போ வம்பளை மாட்டி விட்டுருவான்னு சொல்லுவாங்க இப்போ அதே வார்த்தையை நல்லவனை பார்த்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க ஏன் அவங்க கூட சேராத நான் ரொம்ப நல்லவன் ஏதாவது ஒம்பல் எடுத்து விட்டுருவான் அவனியா அப்படின்னு அந்த அளவுக்கு நமக்குள்ள இருந்த புரழ்வு அதிகமாயிடுச்சு நந்தா அவருடைய ஒரு படைப்பு திடீர்னு ட்ரெய்லருக்கு வாய்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு கூப்பிடுறாரு போனேன் இதற்கு முந்தைய படைப்பு அதே மாதிரி தான் அண்ணே இந்த ஓப்பனிங் வாய்ஸ் கொடுக்கணே யாராவது கேட்டோம் வரேன் அதுக்கும் பேசினேன் அதாவது நந்தாவுக்கு எனக்கும் இடையில ஏதோ ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருந்தது இன்னும் சொல்லப்போனால் சோலா கிரியேஷன்ஸில் நான் ஒரு கதை சொல்லிட்டு வரேன் கதை சொல்லிட்டு வெளியே வரும்போது பொன்றங்கண்ண சொல்கிறார் காலையில் தாண்டா ஒருத்தர் வந்து கதை சொன்னான் நான் ஓகே பண்ணிவிட்டு நேன் அப்படின்னாரு என்ன கதைன்னு அப்படின்னா அதுதான் கல்லூரியின் கதை அங்கேருந்து ஆரம்பித்தது இவர் யார் நம்ம இப்போ போனால் ஒரு ஒரு காலையில் ஒருத்தர் வந்து ஓகே பண்ணிட்டு போயிருக்காரு அவர் யாருன்னு சொல்லி தேடி தான் நான் வந்த பார்த்தேன் அப்படி ஆரம்பித்தது தான் இந்த பழக்க வழக்கம் பட் என்னென்னா ஒரே நேர்கோட்டில் தான் பயணிச்சுட்டு இருக்கோம் அப்படி தான் நான் நினைக்கிறேன் என்னை விட நல்லவன் நந்தா அவ்வளவு நேர்மையானவன் எங்கள் அண்ணன் சொன்ன மாதிரி நாலாம் அந்த ரெண்டாவது ரகம் அது அந்த செயினை எடுத்து இது யாருது யாருதுனாலும் கேட்பேன் நந்தா ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி தள்ளி ஓடிடுவாங்க அவ்வளவு நல்லவர் நந்தா மனசுக்கு எப்போ மிகப்பெரிய ஒரு ஹெல்த் தொற்றுக்கணும் இப்போ அந்த வாய்ப்பு கிடைக்கும் ஏன்னா நம்ம எதுக்கு வேணாலும் ஆசைப்படலாம் எஃபர்ட்ஸ் போடலாம் ஆனால் நமக்கு என்ன கொடுக்கணும் எப்ப கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்றது காலம் தான் அந்த காலம் இப்ப வந்துடுச்சு நந்தா உங்கள் உழைப்புக்கும் உங்களுடைய உண்மைத்தன்மைக்கும் நம்ம மாணிக்க மாதிரி தான் நீங்க என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி தான் ஜெயிச்சுக்கிட்டே இருப்பீங்க இந்த கதை கேட்ட உடனே நான் சொன்னேன் எனக்கு எழுதி கொடுத்துருங்க ஏன்னா இவர் சொன்ன ஒரு மாதிரி மிஸ்மரைஸ் பண்ணுறாரு அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தால் அவரும் எழுதுவார் நம்மளே எழுதிச்சுடுவார் நான் சொன்னேன் ஏய் இரு அதெல்லாம் அப்புறம் நீ முதல்ல எழுதி எனக்கு புத்தகமாக கொடுங்க நான் தனியாக உங்களுக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சேன் தனியாக எனக்கு ஒரு புக்கு வந்தது எனக்கு புக்கை படித்த உடனே சொன்னேன் உடனே ஷூட்டிங் போவோம் இல்லை நீங்கள் அங்கே ஹைதராபாத் நான் எங்கே இருந்தாலும் வருவேன் அது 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 வந்து என்னென்னா மனோஜ் கூட சொன்னார் நானும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு மனோஜ் படம் பார்த்துக்கிட்டே சொன்னார் இல்லைடா நீ அப்பா கூட போது அவரையே பார்த்து ரசிக்கிட்டே இருக்கடா அது தெரியுதுல வேற என்னடா பண்ணுறது அப்படிதான் இருந்தது அந்த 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 நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் அவரோடு போது இருந்த அந்த சக்தியும் அந்த மகிழ்ச்சியும் அதுக்கு அளவே இல்லை நந்தாவுக்கு தான் நன்றி சொல்லணும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது என் பிள்ளைங்க வாங்க நீ வாடா என் பிள்ளைங்களாகவே இருந்தாங்க இதில் வேற என்னென்னா ஓடி வந்து ரெண்டு பேர்த்தையும் தூக்குன்ருவாரு ஒரு பக்கம் எனக்கு வெயிட் இழுக்கும் இன்னொரு பக்கம் ஈஸியாக தூக்கிடுவார் மூத்த பிள்ளை வளர்ந்துருச்சு இப்போ கொஞ்சம் அடா ஆவான் நானாம் என்னுடைய சின்ன வயது நானாக நடிச்சிருக்கேன் அற்புதமான ஒரு நடிகைன்னு ரொம்ப பெரிய தளம் இருக்குது பிள்ளைங்க என்ன பேசுறியா ஆ பேசுகிற ரெண்டு வார்த்தை பேசுறான் அடா பேசிக்கிறேன் மோதிரகனி அங்கிள் வந்து ரொம்பவே கேர் பண்ணிக்கிட்டாங்க. பேசுங்க. பேசற. நம்ம என்னதுது பேசற. இந்த மூவிய எல்லாரும் ரொம்ப ஹார்ட் வொர்க் பண்ணிருக்காங்க. இதுல சாமி அங்கிள் எனக்கு ஆபرتUNITY கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி. அவള് கொடு. அவള് கொடு. நீ பேசு. இல்லன்னா উনি மறந்துடுவாங்க. ಅದಕ್ಕೆ தான் கூப்பிட்டேன். நான் பேசு.

முதலில் இந்த படத்துல எனக்கு வாய்ப்பு கொடுத்த பெரியசாமி அங்கிளுக்கு ரொம்ப நன்றி சின்ன வயசுல நான் டிவி பார்க்கும் போது விஐபி ல சமுத்திரக்கனி அங்கிள் ஓட சீன் பார்ப்பேன் இப்படி ஒரு அப்பா இருப்பாங்க அப்படிங்கறத பாப்பேன் இப்போ அவர் வாயாலேயே என்ன பெருமையா சொல்லும் போது ரொம்ப பெருமையா இருக்கு தேங்க்யூ சோ மச் அங்கிள் ஏன்னா அப்பாவா நிற்கணும்னாலே பிள்ளைங்க எனக்குங்கள பிள்ளைங்க அவ்வளோ சக்தி கொடுத்தாங்க அந்த படத்தில் அது பிள்ளைங்களாவே இருந்தாங்க ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு என் அண்ணன் தம்பிராமன் அண்ணன் அவங்க என்ன செய்கிறாங்கன்றது சம்மந்தப்பட்டவங்களுக்கே தெரியாமல் ஒரு வேலையை பார்த்து விட்ருவாங்க அந்த மாதிரி தான் அற்புதமான ஒரு மாப்பிள்ளை என் அண்ணன் இளவரசன்ன எல்லாருமே ஒரு அற்புதமான நடிகர்களோடு நடித்த மகிழ்ச்சி முதலாளி முதலாளி திடீர்னு ஒரு நாள் சொன்னாரு கனி பல வருஷமா இயங்கிக்கிட்டே இருக்கான் ரவி ரவி இந்த இடத்துல அவனுக்கான வெற்றி கிடைச்சிருச்சு நான் நம்புறேன் கனி அப்படின்னாரு அதாவது நந்தா வெல்வதை நந்தாவை விட அதிகமாக நேசித்த ரசித்த ஆசைப்படக்கூடிய ஒரு மனுஷரும் அவங்க பார்த்தேன் இப்படி ஒரு நட்பு கண்டிப்பா கிடைக்க நந்தா கொடுத்து வச்சிருக்கணும்னு வாழ்த்துக்கள் சார் ரொம்ப சந்தோஷமா இருக்கு மகிழ்ச்சி இந்த திரைப்படத்தை பத்தி பேசிய ஒவ்வொருத்தருக்கும் மகிழ்ச்சி நன்றி என் நண்பன் மூர்த்தி இருக்கான் அப்புறம் இதில் நடித்த எல்லா சகோதரர்களுக்கும் சாய் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் இந்த படம் கண்டிப்பா வெல்லணும் ஏன்னா நான் எப்பவுமே பெருசாலாம் எதிர்பார்க்கறதே இல்லை ஏன்னா என் எதிர்பார்ப்பு ரொம்ப சாதாரணமாக தான் இருக்கும் அதனால் எனக்கு பெரிய மகிழ்ச்சியும் இருக்காது பெரிய கலக்கமும் இருக்காது ஏன்னா நான் அதெல்லாம் கொஞ்சம் கடந்து வந்துட்டேன்னு நினைக்கிறேன் அதனால் நான் அப்படியே தான் இருப்பேன் எல்லாரும் பேசும்போது நந்தா எனக்கு சொல்லுவார் நான் திரும்ப அதான் அண்ணன்ட்ட சொன்னேன் இப்போ அமீர் அண்ணன் வந்து அழுதுகிட்டே இருந்தார் ஏங்க கண்ணில் தூசி போட்டுருக்குங்க ஒரு சும்மா கண்ணக சீக்கிட்டு வந்திருப்பார் நீங்கள் வேற நான் அப்படி தான் பார்ப்பேன் ஆனால் இதையெல்லாம் தாண்டி திருமாணிக்கம் அந்த அந்த தளத்தில் நிற்கும் அப்படின்னு நம்புகிறோம் கண்டிப்பாக இந்த கலக்கமும் இந்த பாசமும் இந்த இயக்கமும் வெகுஜன மக்கள்கிட்டையும் இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது ஒரு மிகப்பெரிய படைப்பாக உங்கள் முன்னாடி வச்சுருக்கோம் ரொம்ப நம்பிக்கையோடு வச்சுருக்கோம் நேர்மையோடு வச்சுருக்கோம் இதை வெல்ல செய்ய வேண்டியது உங்களுடைய கடமை வெல்வோம்